ஆண்டாளுக்கு பெருமான் துணை, பார்வதிக்கு சிவனார் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனியம்மாவுக்கு நம்ம கலக்கல் கன்னியப்பன் துணை, இந்த மூக்கனுக்கு யார் துணை?
நான் என்ன பண்றது?
ஏய்
உன் மூஞ்சில உன் மூக்கும் பேரும் எனக்கு ஞாபகம் வருது. நான் என்ன பண்றது?
ஏய், எப்ப சொல்லிவிடு, எப்பவுமே இந்த மூக்கு பழம் அழகுடா.
எஜமா
ஏய்
தானனனா தானனனா தானனனா. எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணங்காதல் என்னாச்சி? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சி? கொஞ்சம் ரொம்ப நாளாச்சி, 4 வருஷம் வீணாச்சி. ஏத்துக்கமா ஏத்துக்கமா ஏத்துக்கமா, இந்த பாவப்பட்ட மூக்கனத்தான் பார்த்து
ஆடா விட்டு கராசுப்பா. எஜமா உங்க ரெண்டு பேரும் இப்ப நான் சேர்த்து வைக்க வந்துக்கிறேன்.
அவன்
சேர்த்து வைக்க வந்துக்கிறேன். நான் யாரு?
மாமா
நான் என்னங்க டாபர் வேலையை செஞ்சுக்கிறேங்க நான்.
அழகு, தவறாக நினைக்க வேண்டாம்.
சரிங்க,
ஒரு உறவுமுறை மாமா அந்த சேர்த்து வைக்க மாட்டியா?
அப்படியா?
ஆமா.
புறப்பட்டு ஓடி வா. சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதலத்தான், கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சேலையத்தான். சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதலத்தான், கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சேலையத்தான். மாமுவ பாரு மாமுவ பாரு செக்ஸ் பிகர் தான், சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் பொண்ணுங்க தான். அண்ணங்க இல்லக்கு நீ விட்டு கமாலுக்கு லைஃப் இன்னாவுக்கு, அத புரட்டினாலே கிக்கு கிக்கு இன கிக்கு வெக்கு போட்ட கிக்கு தொக்கு இன தொக்கு சிங்க சிக்கன் தொக்கு. ஏத்துக்கமா ஏத்துக்கமா ஏத்துக்கமா, இந்த பாவப்பட்ட பொட்டையத்தான் பார்த்து.
வாய் திறந்து வந்துச்சு.
ஏய், வாய் வரக்கூடாது.
சரி ரஜமா, அந்த பொண்ணுக்கு பொம்பளைங்க எதுக்காக பிறந்துக்கிறாங்கன்னு தெரியல.
ஏய், தெரியவில்லை.
நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
எது திசையில்
இங்க வாமா. அதாவது இந்த உலகத்துல பொம்பளைங்க எதுக்காக பிறந்துக்கிறாங்க தெரியுமா?
தெரியாது.
எல்லாரும் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை அமைதியா கேட்டுக்கணும். இந்த உலகத்துல முதன் முதல்ல தோன்றிய சக்தி ஆதிபரா சக்தி தான்.
ஆதிபராசக்தி
பெண் கடவுள் தான் இந்த உலகத்துல முதன் முதல்ல தோன்றியதான்.
தோன்றியது.
பெண் கடவுள் தோன்றிய பிறகுதான் தனக்கு நிகரான ஒரு ஆண் துணை வேண்டும் என்று அந்த அம்மன் பார்த்துதான் ஒரு உருவத்தை படைத்து அந்த உருவத்துக்கு உயிர் கொடுக்குது அந்த அம்மன். முதன் முதலாக உயிர் வந்த பிள்ளை யார் என்று தெரியுமா?
பிள்ளை யார்
பிள்ளை யார் என்று கேட்ட காரணத்தினாலே அவர் பெயர் பிள்ளையார் என்று ஒரு சரித்திரத்தில் சொல்லுகின்றது.
சொல்லுகின்றது.
வந்தோடனே அம்மான்னு கூப்பிடுச்சு. அம்மா புள்ளி ஆனா ஒண்ணு சேர முடியுமா?
சேர முடியாது,
இது நமக்கு நிகரான துணை இல்லைன்னு அந்த அம்மன் விட்டுச்சான்.
விட்டுவிட்டது.
இரண்டாவதாக ஒரு உருவத்தை படைத்து அந்த உருவத்துக்கு உயிர் கொடுக்கிறது அந்த அம்மன். இரண்டாவதாக உயிர் வந்தவர் யார் என்று தெரியுமா?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. வந்தோடனே தங்கச்சின்னு கூப்பிட்டுச்சு. அவர் தங்கச்சி ஆனு ஒண்ணு சேர்ந்து வாழ முடியுமா?
சேர முடியாது.
இதுவும் நமக்கு நிகரான துணையில அம்மனை விட்டுச்சான். மூன்றாவதாக ஒரு உருவத்தை படைத்து அந்த உருவத்தை உயிர் கொடுக்கிறது அந்த அம்மன். மூன்றாவதாக உயிர் வந்தவர் யார் என்று தெரியுமா?
மகாவிஷ்ணு.
அவர்தான் அவர் தான் சிவபெருமான்.
சிவபிரமன் சாரி.
வந்த உடனே பெண்ணேன்னு கூப்பிட்டாராம். இவர் தான் நமக்கு நிகரான துணை என்று அந்த ஒரு அம்மன் பார்த்த ஒரு ஆடவர் கடவுளை படைக்குது. எதற்காக ஒரு பெண் கடவுள் ஆண் கடவுளை படைக்க வேண்டும் என்று உனக்கு தெரியுமா?
தெரியாது.
கணவனும் மனைவியுமாக சேர்ந்து வாழ்வதற்கு. அதாவது இந்த உலகத்துல ஒரு குடும்பத்துல கஷ்டம் இல்லாத குடும்பமே இருக்கவே முடியாது.
முடியாது.
அப்படி கஷ்டமே இல்லாத இருக்கின்ற குடும்பம் அது குடும்பமாகவே இருக்கவே முடியாது. கைக்கு வாட்சிலே கொடையில நினைச்சு நம்ம கடலான கூட போயக்கூடாதான்.
ஏய்
ஏன்னா அந்த கையே இல்லாதவங்க பாவம் நாட்டுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. காலுக்கு செருப்பு இல்லையே கடவுளை நினைச்சு நம்ம கடவுள் ஆயக்கூடாதான்.
காரணம்
ஏன்னா அந்த காலே இல்லாதவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ கத்துக்கிறது நல்ல மனுஷனுக்கு அழகு.
அழகு.
இதாச்சும் ஆண்டவன் நமக்கு நல்ல முறையில் படிச்சிருக்காங்க, சந்தோஷமா வாழணுமா.
சந்தோஷமா வாழ வேண்டும்.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. நாட்டை ஆள்பவன் என்று சொல்வதை விட இந்த நாக்கை ஆள்பவன் தான் சிறந்த மனிதன்.
சிறந்த மனிதன்.
நாவிலே முதல்ல அடக்கி ஆள வேண்டும்.
ஆமா.
நான் பெரிய சாதனை படைச்சிட்டு இந்த ஊர்ல சொல்றதை விட நான் யாரையுமே வேதனைப்படுத்துன்னு சொல்றான் பாரு, அவன் தான் சிறந்த மனிதன்.
ஏய்
அப்படி யாரையுமே வேதனைப்படுத்தாமல் வாழ வேண்டும். நல்ல கருத்துக்களுக்கு கை தட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பத்தியா, அதுவே மிகப்பெரிய விஷயம் தான். அந்த ஞானம் உள்ளவர்கள் செய்கின்ற வேலைகள் அது.
ஆமா.
அப்பேற்பட்ட நல்ல கிராமம் நம்ம வானப்பாடி கிராமம். அப்படி இருக்கும்பொழுது கூட ஒரு ஆணும் பெண்ணும் எதற்காக வாழறாங்க, ஒரு பொம்பளை எதுக்காக பொண்ணுக்கிறாங்க உனக்கு தெரியுமா?
தெரியாது.
ஒரு பொம்பளை யாருக்காக பயன்படுறான்னு தெரியாதா?
தெரியவே தெரியாது.
பத்து பட்டினா பத்து பட்டினா குச்சிங்க ஓரத்தான், பத்துக்கிச்சினா பத்துக்கிச்சினா பீடி புடிக்கத்தான். இவ்வளோ சொல்லிட்டேன். கூட பொம்பளைங்க யாருக்காக பயன்படுறாங்கன்னு உனக்கு தெரியலையா?
தெரியாது.
தெரியல.
தெரியல.
பொண்ணு உனாக்க பொண்ணு உனாக்க புருஷானுக்குத்தான், இல்லைனாக்க இல்லைனாக்க ஏது உலகந்தா. அங்கங்க இல்லக்கு நீ விட்டு கமாலுக்கு லைஃப் என்ன புக்கு, அத புரட்டினாலே கிக்கு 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 வெக்கு போட்ட கிக்கு தொக்கு என்ன தொக்கு ஜிங்க சிக்கன் தொக்கு. எத்துக்கமா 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 இந்த பாவப்பட்ட புறம்போக்குத்தான் பாத்துக்கமா.
முடியாது.
புறம்போக்குன்னா டென்ஷன் ஆகாத.
ஏய்
பட்டாள இருக்கிறவங்க தான் இன்னைக்கு பேபுன்னு ஒரு இடம் விற்கணும் வாங்கணும், அண்ணன் தம்பி கைத்து மலங்கர கைத்துன்னு தெரிஞ்சுன்னு கிடக்கணும்.
தெரிய வேண்டும்.
புறம்போக்குல இருந்து கவலையே கிடையாது.
ஏய்
எங்க வேணாலும் கொட்டை போலாம், எப்போ வேணாலும் தூக்கின்னு போயினே இருக்கலாம்.
ஓய்யா.
எஜமா ஆணுக்குள்ளண்டா இவ ஜானு வயிறண்டா,
ஏய்
அப்படியா?
சைட்டு அடிக்கத்தான் இவ பிறந்திருக்காடா.
அப்படியா?
பால் பூத்து பக்கத்துல பால்வடிய காத்துங்கன்னா நைனா இவ நைனா.
ஏய்.
கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மூக்கு தோட்டம்.